பேர் வந்து ஓம் சக்தி, ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். நாங்கள் எங்கள் பேர் வந்து சிக்கண்ணாப்படி. நாங்கள் கர்நாடகத்துல வந்துட்டு இருக்கோம். மைசூர் சாமராஜநகர டிஸ்ட்ரிக்கு. கிராமம் வந்து தாவரக்கட்டை மூலம் கிராமம்.
இது இது எத்தனாவது வருஷம் நீங்க போயிட்டு இருக்கீங்க?
பன்னெண்டாவது.
இன்னைக்கு எத்தனை பேர் கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து எழுபத்தஞ்சு பேர் இருக்கோம்.
என்ன வயசுல இருந்து இருக்காங்க இங்க?
இங்கே ஒன்றரை வருஷம் சின்ன குழந்தையில இருந்து ஒரு அறுபது வருஷம் தாண்டதுல இருக்காங்க.
ஓகே, இப்ப நீங்க எல்லாருமே இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு போறீங்க இல்லையா, அதுக்கான காரணம் என்ன?
ஒரு ஏழு வருஷம் பின்னாடி என் குழந்தைய கூட்டு போயிருந்தேன் அம்மாவுக்கு அம்மாவோட அம்மாவை கூட்டு போயிருந்தேன். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா குழந்தை தூக்கிட்டு இருந்தேன். என்ன ஆயிடுச்சுன்னா முன்னாடி பார்க்கையில குழந்தை தப்பிச்சு போயிடுச்சு. அப்போ உடனே எங்க முன்னாடி அந்த பக்கம் இந்த பக்கம் திரு திரும்புறதுல குழந்தை காணா போச்சு. முன்னாடி வந்து கொஞ்சம் முன்னாடி போனோம். அப்போ அம்மா அம்மாவை வேண்டிக்கிட்டேன் நான். என்னன்னா, அம்மா நீந்தா நீந்தா கத்தி அம்மா, எனக்கு என் குழந்தை எனக்கு கண்டிப்பா கொடுத்துறம்மா அப்படி வேண்டிக்கிட்டேன். அதனால தான் வேண்டிக்கிட்டு முன்னாடி ஒரு ரெண்டு இடம் போனேன். அதோட ரைட் சைட்ல ரைட் சைட்ல பார்த்தா என் குழந்தை ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னா மைக்ல கூப்பிடுறதுக்கு. அதனால தான் நாங்கள் என் குழந்தை வந்து பேண்ட் அடையாளம் போய் இங்க வந்து எங்க குழந்தை கொடுங்க அப்படி சொன்னோம். அவங்க சந்தோஷமா கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க அவங்க இதுல வந்து சந்தோஷம் இருந்துச்சு. அப்போ நாங்க அவங்கள ஒண்ணும் கேட்கல, ஏன் இப்படி தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னு கேட்டோம். அதனால வந்து ஒண்ணும் இல்லை, அங்க குழந்தை ஆடிட்டு இருந்தது, யாரும் பார்க்கல, அதனால நாங்க வந்தோம். அதனால தான் வந்து அவங்க வந்தோம் அப்படியே சொன்னாங்க. சரி, ரொம்ப நன்றி நன்றி அவளுக்கு கும்பிட்டு நாங்கள் குழந்தை கொண்டு வந்தோம். அவ்வளோதான். இப்போ இப்போ குழந்தை குழந்தைக்கு வந்து வந்து எட்டு வயசு ஆயிருக்கும். குழந்தை இப்போ எட்டு வருஷம். அம்மா நான் எங்களுக்கு நல்லா தான் செஞ்சிருக்கேன். அது ஒரு காரணம். அப்புறம் எங்கள் வீட்டுல எல்லாம் ரொம்ப நாங்கள் ஏழைங்க. சாப்பிட்றது கொஞ்சம் இது கஷ்டமா இருந்தது. அப்புறமா கொஞ்சம் நாங்கள் எங்கள் வீடெல்லாம் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க. அதனால வீடெல்லாம் நல்லாமே சுத்தமாக பண்ணிக்க அம்மா போய் அம்மாவை கும்பிட்டு போல ஒரு வேலையெல்லாம் இல்லை, அப்போ எல்லாம் இல்லை வேலையெல்லாம் எங்களுக்கு வந்து. அதனால இப்போ எல்லாம் வேலை கிடைச்சது. நான் இப்போ அம்மா அம்மாலேருந்து நான் ஒரு சொந்த ஆட்டோ வாங்கி ஓட்டிட்டு இருக்கேன். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் அடுத்தவங்க அடுத்தவங்க கூட போய் வேலை செய்யறதை விட சொந்த ஆட்டோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஃபேமிலியோட குடும்பமோட நல்லா தான் இருக்கும் எங்க குடும்பமோட. அதனால தான் இவ்வளோ சொல்றதுக்கு நான் ரொம்ப நன்றி.
ಗ್ರಾಮ ತಾಲೂಕು ಓಂ ಶಕ್ತಿ ಓಂ ಸರಸ್ವತಿ. ಇವು ನಮ್ಮ ಗುರುಗಳು, ಪಾಪಗಳು. ಎಪ್ಪತ್ತೈದು ಬಂದಿದ್ದೀವಿ ಇಲ್ಲಿಂದ.
ಅಮ್ಮನ ಬಳಿಗೆ ಹೋಗಕ್ಕ, ಅಮ್ಮನ ನೋಡಕ್ಕ ಬಂದಿದ್ದೀವಿ.
ನೀವೆಲ್ಲ ಯಾವ ಊರಿಂದ ಬಂದಿದ್ದೀರಮ್ಮ?
ಎಂಬ್ರಗಲ ಎಂಬ್ರಗಲದಿಂದ ಬಂದಿದ್ದೀವಿ. ನಂಗೂರು ತಾಲೂಕು ಎಂಬ್ರಗಲ.
ಎಲ್ಲ ಒಂದೇ ಊರಲ್ಲ, ಬೇರೆ ಬೇರೆ ಊರಿಂದ ಬಂದಿದ್ದೀರ?
ಬೇರೆ ಬೇರೆ ಊರು. ಹೊಸ ಹೊಸಮಳರಿದ್ದಾರೆ, ನಾವಿದ್ದೀವಿ, ಮ- ಗುರುಗಳಿದ್ದಾರೆ, ತಗಲ್ಕೋಟಮ್ಮಗಳಿದ್ದಾರೆ. ಇವ್ರ ಜೊತೆ
ಈ ಅಮ್ಮ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗೋ ಕಾರಣ ಏನಮ್ಮ?
ಕಾರಣ ಅಮ್ಮನ ಕಾರಣ ಹೇಳಂದು ಬೇಜನದ ಅಷ್ಟೆಲ್ಲ ಹೇಳಕ್ಕಾಗಲ್ಲ. ನಾವಂತಂದ್ರೆ ನಂಗೆ ಆಗಿದೆ. ಸುಮಾರು ದಿನದಲ್ಲಿ ಬಾರಿ ಕಷ್ಟ ಇದ್ರು. ಅಮ್ಮನ ಬಳಿಗೆ ಹೋಗಕ್ಕೆ ಆಯ್ತಿರ್ಲಿಲ್ಲ. ನಾವು ಬೇರೆ ಕಡೆ ಎಲ್ಲ ಚೀಟಿ ಹಾಕ್ತಿದ್ವಿ, ವ್ಯವಹಾರ ಮಾಡ್ತಿದ್ವಿ. ಎಲ್ಲ ಬಿಟ್ಟು ನಾವೇ ಸ್ವಂತ ಕಾಲಲ್ಲಿ ನಿಂತು ಅಮ್ಮನ ದರ್ಶನ ನಾವೇ ಮಾಡಾಗಿದೀವಿ. ಇವಾಗ ನಾವೇ ಏಜೆಂಟ್ ಆಗಿದೀವಿ. ನಾವೇ ಜನ ಎಲ್ಲ ಕರ್ಕೋಗಂತ ಎತ್ತರದಲ್ಲಿ ಇರ್ತೀವಿ. ಈಗ ಒಂದ್ ರೀತಿಲಿ ನಾವೆಲ್ಲ ಹಂಗಿರ್ಲಿಲ್ಲ ಫಸ್ಟು. ನಾವೇ ಬೇರೆಯವ್ರು ಕೇಳ್ಕೊ ಹೋಗ್ತೀವಿ. ನಾವು ಇವ್ರ ಪರಿಚಯ ಆಗಿ ಇವ್ರ ಬೆಂಬಲ ಇಂದ ನಾವು ಅಮ್ಮನ ಬಳಿಗೆ ಹೋಗ್ತೀವಿ. ನಮ್ಗೆಲ್ಲ ಅನುಕೂಲ ತಾಯಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾಳೆ, ನಮ್ಗ ಒಳ್ಳೇದ್ ಮಾಡ್ತಾಳೆ ನಮ್ಗ. ತುಂಬಾ ಅವಾಗ ಧನ್ಯವಾದ ಹೇಳ್ತೀನಿ.
ಇವಾಗ ನೀವು ಅಮ್ಮ ಹತ್ರ ಏನಾದ್ರು ಬೇಡಿಕೆ ಇಟ್ಕೊಂಡು ಅದು ನೆರವೇರಿದೆಯಾ?
ನೆರವೇರಿದೆ ನಮ್ಗೆ. ನಮ್ಗ ಮಗಳಿಗೆ ಪಾಪು ಹೋಗ್ಬೇಕಾಗಿತ್ತು. ಅದು ಇದೇ ಪಾಪು ಬೇಕು ಅಂತ ನಾವು ಕೇಳ್ಕೊಂಡಿದ್ವು. ಎರಡನೇ ವರ್ಷದಲ್ಲಿ ಹೋಗಿ ಇದೇ ತರಾಗಿ ಗಂಡು ಮಗು ಆಯ್ತು. ಇದೇ ವರ್ಷ ಇದೇ ತಿಂಗಳಲ್ಲಿ ಒಂದ್ ವಾರದಲ್ಲಿ ಹೋಗಿ ಪಾಪು ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಅಮ್ಮನ್ನ ಏನ್ ಸಲ್ಲಿಸ್ಬೇಕು ಸಲ್ಲಿಸ್ಬಿಟ್ಟು ಬಂದಿದೀವಿ. ಪಾಪುಗೆ ಏಳು ವರ್ಷ ಆಯ್ತು. ನಾವು ಏಳು ವರ್ಷದಲ್ಲಿ ಕೇಳ್ಕೊಂಡಿದ್ನು ಪಾಪು ಗಂಡು ಮಗುನೇ. ಅದನ್ನ ಪಾಪು ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಅಮ್ಮ ಸನ್ನಿಧಿಗೆ ಅವಳಿಗೆ ಸಲ್ಲಿಸ್ಬಿಟ್ಟು.
ಆಯ್ತಮ್ಮ, ரொம்ப ಸಂತೋಷ. ಓಂ ಶಕ್ತಿ.
ರಾಜಮ್ಮ.
ಯಾವ ಊರಮ್ಮ? ಅಮ್ಮನ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗೋ ಕಾರಣ ಏನಮ್ಮ?
ನಮ್ ಬೇಡ್ಕೊಂಡಿದ್ದೆಲ್ಲ ಒಳ್ಳೇದಾಗುತ್ತೆ.
ಏನೇನ್ ಬೇಡ್ಕೊಂಡಿದ್ದೀರಾ ಇದುವರೆಗೂ?
ನಮ್ಗ ಮಕ್ಕಳಾಗಿದ್ದಿಲ್ಲ, ನಮ್ಗ ಮಗು ಆಯ್ತು, ಇವಾಗ ಹೆಣ್ಮಗಳು ಎಲ್ಲ ಆಯ್ತು. ನನ್ನೆಲ್ಲ ನಮ್ಮ ಮನೇಲಿ ನಮ್ಮ ಯಜಮಾನ್ರು ಮಗನು ಕುಡಿತಿದ್ರು. ಇವಾಗ ಎಲ್ಲ ನಮ್ಗೆ ಒಳ್ಳೇದಾಯ್ತು. ಅದಕ್ಕೆ ಅನ್ನ ಇಟ್ಕೊಂಡು ನಾವು ಅಮ್ಮನ್ನ ಬೇಡಕ್ ಹೋಯ್ತಾ ಹೋಯ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಎಲ್ಲ ಒಳ್ಳೇದಾಗುತ್ತೆ.
ಆಯ್ತಮ್ಮ. ಮಗು ಯಾರಮ್ಮ?
ಮಗು ಮಗಂದು.
ಮಗುಂದು ಎಷ್ಟು ವಯಸ್ಸಾಗ್ತಾ ಇದೆ?
ಎರಡೂವರೆ ವರ್ಷ.
ಓಕೆ, ಏನ್ ತೊಂದರೆ ಇಲ್ಲ.
ಏನು?
ಓಕೆ.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.